இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தி தம்முடைய ஜனமாக நிலைப்படுத்தி இருக்கிற இந்த அனுபவத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் அவரை தேட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட இருக்கின்ற மாபெரும் சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் அவரை தேடுகின்ற பொழுது அவர் நமக்கு வெளிப்படுவார் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த உலகத்திலே நேரமில்லை, நேரமில்லை, நேரமில்லை என்று சொல்லுகின்ற சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு குடும்பம் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். நீதிமொழிகள் எட்டு பதினேழிலே நாம் வாசிக்கிறோம், என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அதிகாலமே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தரோடு கூட இருந்து அவரை நோக்கி கூப்பிட வேண்டும், அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும், அவரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கின்ற பொழுது அவர் நமக்கு காணப்படுவார், வெளிப்படுவார் என்ற வசனத்தை நாம் மிக ஆழமாக வாசிக்கிறோம். எனவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அதிகாலையிலே நீங்கள் அவரை தேடுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இன்னும் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அதிகாலமே நாம் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து அவரை தேடுகின்ற பொழுது அவர் நமக்கு வெளிப்படுகிறார், நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறார், நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், நமக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்கிறார். பரிசுத்த மார்க்கு பத்து நாற்பத்தி ஆறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பர்திமேயு என்னும் குருடன் பாதை அருகே அமர்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டான். ஏனென்றால் அவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏற்கனவே கேள்விப்பட்டபடியினாலே அவர் ஒருவரே என் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய முடியும், அவர் ஒருவரே என்னுடைய கண்களை திறக்க முடியும் என்ற அந்த நம்பிக்கையிலே இயேசு வருகிறார் என்று சொன்ன மாத்திரத்திலே, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டான். அங்கே இருந்தவர்கள் அவனை அதட்டினார்கள். வசனம் சொல்லுகிறது, அவன் முன்னிலும் அதிகமாய் அவரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டான். வேதம் சொல்லுகிறது, இயேசு நின்றார், அவனை அழைத்தார், அவன் கண்களை தொட்டார், அவன் கண்களை திறந்தார், அவன் அவருக்கு பின் சென்று நடந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நீங்கள் ஆண்டவரை நோக்கி அதிகாலமே கர்த்தருடைய சமூகத்திலே நின்று கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை செய்கிறார், அதிசயங்களை காண பண்ணுகிறார். வேதம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிற தம்மை நோக்கி கர்த்தர் கூப்பிடுகிறவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. வார்த்தை ஒருபோதும் மாறாது. We have to cry unto the Lord. We have to shout unto the Lord in the early morning என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரோடு கூட இருக்க பழகி கொள்ளுவோம். அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே எப்பொழுதும் இருக்க பழகி கொள்ளுவோம். அவரையே நோக்கி கூப்பிடுவோம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.